அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜின்கள் ஐந்து வகை. முதலாவது இனம் வந்து இஃப்ரீத், அஃபாரீத். இவர்கள் அதிக சக்தி வாய்ந்த ஜின்கள், வானம் அளவுக்கு பறக்கக்கூடிய ஜின்கள். இது முதலாவது வகை. ரெண்டாவது வகை கைலான். இந்த வகை ஜின்கள் மனிதர்களை பயங்காட்டக்கூடிய ஜின்கள். மூணாவது ஷைத்தானுடைய வகை. நாலாவது சின்ன பிள்ளைகளை, பெண் பிள்ளைகளை தாக்கக்கூடிய ஜின்கள். ஐந்தாவது ஹுப்பல் என்று சொல்லக்கூடிய ஜின்கள். இந்த ஹுப்பல் என்று சொல்லக்கூடிய ஜின்கள் வந்து மனித உடம்புல பூதும். எல்லா உடம்புலையும் பூத முடியாது, சில உடம்புல பூதும். இந்த ஹுப்பல் என்று சொல்லக்கூடிய ஜின்களை வைத்துத்தான் சூனியக்காரர்கள் சூனியம் செய்கிறார்கள். எப்படி என்றா, இந்த தலை முடி எடுத்து அல்லது காலடி மண் எடுத்து அந்த மண்ணில் அல்லது அந்த தலை முடியில சூனியம் செய்வாங்க. இந்த முடியை இந்த ஹுப்பல் என்று சொல்லக்கூடிய ஜின் தான் மனித உடம்புல கொண்டு வந்து போடும். போட்டதோட அந்த முடி அப்படி வளரும், அல்லது அந்த மண் வளரும். வளர்ந்து அவங்களோட உடம்பு அப்படி தாக்க ஆரம்பிக்கும். இப்போ சூனியம் என்றால் என்ன, அதை யார் செய்கிறாங்க, அதற்குரிய மருந்து என்னாண்டு நான் அடுத்த வீடியோ இன்ஷா அல்லாஹ் போடுவேன். அதனால் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள்.